வணக்கம், நான் மூர்த்தி, ஏர்போர்ட் மூர்த்தி, புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. இந்த Sankarankovil இருக்கிற சங்கர நாராயணசாமி திருக்கோயிலில் ஆடி தபசு விழா நடைபெறுகிறது. இது பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட திருக்கோயில். இதோட தலபுராணம் வந்து சிவன் பெருசா திருமால் பெரிதா என்று இரு மன்னர்கள் மோதிக்கொள்கிற போது இதில் அம்மன் சாமி வந்து திருமாலும் சிவனும் ஒன்று தான் என்பதன் அடிப்படையில் சிவன் என்றால் சங்கரன், திருமால் என்றால் நாராயணன், எனவே இருவரும் ஒன்று என்ற அடிப்படையில் சங்கர நாராயணன் என்று ஒரே உருவத்தில் காட்சியளித்து உலக மக்கள் அனைவரும் சமம், அன்பாலும் தியாகத்தாலும் மட்டுமே இறைவனை அடைய முடியும் என்பதை நிரூபிக்க தோன்றியதாக ஒரு வரலாறு இருக்கிறது. இதில் இந்த கோயில் தோன்றுவதற்கு பின்னால் நம் முன்னோரான பறையர் சமூகத்தைச் சேர்ந்த மணிக்கிரீவர் என்ற காவல் பறையர் தன் உயிரை கொடுத்து இதில் கட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிற போது அந்த காவல் பறையருக்கு அந்த திருக்கோயில் உள்ளே ஒரு சிலையும் இருக்கிறது, காவல் பறையர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த பன்னெண்டு நாள் அந்த தவ ஆடி தபசு விழாவில் எல்லா சமூகத்திற்கும் ஒரு ஒரு மண்டகப்படி வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது பன்னெண்டு சமூகத்துக்கு, அதாவது மறவர், யாதவர், பிள்ளைமார், செங்குந்த முதலியார், சலவை தொழிலாளி, சேனை தலைவர், சவர தொழிலாளி, இரு இருபத்தி நாலு தெலுங்கு செட்டியார்கள், வணிக வைசியர், அப்புறம் ஊத்துமலை ஜமீன் மற்றும் சிலர் நாடார் சமூகத்தார், இப்படி எல்லோருக்குமான மண்டகப்படி இருக்கிறது. அது எப்படி வரும்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்பதாம் திருக்கோயில் மண்டகதாரர் இருபத்தி நாலு மலை தெலுங்கு செட்டியார் மண்டகப்படி அப்படின்னு அந்த ஊர்வலத்திலும் மேலே எழுதப்பட்டு பொறிக்கப்பட்டு அந்த ஊர்வலம் வரும். அப்படி எல்லா சமூகத்துக்கும் மண்டகப்படி இருக்கிறது. அந்த கோயிலில் கட்டுவதற்கு உறுதியாக இருந்த காவல் பறையரும் உள்ளே இருக்கிறார். இப்படி இருக்கிற போது ஆரம்பத்தில் பறையர் சமூகத்துக்கும் மண்டகப்படி கொடுக்கப்பட்டதாகவும் நாளடைவில் அது நிறுத்தப்பட்டதாக ஒரு ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கிற நிலையில் எல்லா சமூகங்களுக்கும் அந்தந்த சமூகத்தின் பேரால் மண்டகப்படி வழங்கப்படுகிற இந்த நிலையில பறையர் சமூகத்துக்கும் மண்டகப்படி வழங்க வேண்டும் என்று நீண்ட நெடிய நாட்களாக ஒரு கோரிக்கை எழுந்து வருகிறது. இன்றைக்கு புரட்சி தமிழகத்தின் சார்பில் அதற்காக கலெக்டரிடம் ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட பறையர் சமூகம் மட்டும் கொடுக்கப்பட்டிருப்பது, இது வந்து ஒரு அரசே நடத்துகிற கோயில் தீண்டாமையாக நாங்கள் உணர்கிறோம். எனவே மாவட்ட ஆட்சியர் கொடுக்கப்பட்ட மனுவின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா பொதுவாக நீங்கள் வந்து இந்த ஆடி தபசு விழாவை நடத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற பறையர் சமூக மக்களை இது வந்து வெகுவாக அவமதிப்பதாக நாங்கள் உணர்கிறோம். எனவே அரசு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த விழாவிலேயே அதை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.